ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் நடக்கக்கூடிய சாரல் திருவிழாவுக்கு தான் வந்திருந்தோம். ஸோ அங்கே தான் இந்த எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர்ட்ஸ் அப்புறம் அனிமல்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த எக்ஸ்போக்கு வந்து டிக்கெட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். ஸோ 10 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தாக இருக்குது. நீங்களே உள்ளே ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ணனை பார்த்தா உனக்கு அப்படியால தருது.
சும்மா பண்ணு பண்ணு.
அழகா இருக்குல்ல? மேலே இருக்கிறத பாரு, வயசாயிட்டது.
ம்.
இதுதான் கொஞ்சம் யங்கா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது
ஆமாம் ஆமாம்,
தம்பி.
அது அப்பா, இது அம்மா, இது புள்ள.
அப்படியா? சரி, இது ஃபுல்லாக புறா.
பேர்லாம் எழுதலையோ பக்கத்துல. மூக்கு ஒரு வித்தியாசமா இருக்குல்ல?
சொறி வந்த புறா. ஆமாம். அடுத்து அந்த ஒயிட் ஹெடு அதான் நல்லா இருக்கு.
சொறி வந்த பிறாவா? இது அழகா இருக்கு. மண்டையில என்னமோ கொண்டு வச்சிருக்காவ. ஹே பேபி, இது பொம்பளை, அது ஆம்பளை.
என்னெல்லாம் கொண்ட வச்சிருக்க?
அதான் அழகா இருக்குது. கொத்து பார்ப்போம்.
கோழியை பாருங்க, குண்டி முடி குண்டி முடிய குண்டி முடிய எவனோ பிடுங்கியிருக்கான். அதுக்கு
பின்னாடி முடியலண்ணா இதுக்கும் அப்படிதானல இருக்கு.
இதுக்கு முடி இருக்கு.
அதுக்கு என்னமோ ரேஷஸ் மாதிரி வந்திருக்கு.
சரி
கொத்துதோ இம்மோ சுவாரன்னு நினைச்சிங்கன்னு நினைக்கேன்.
அடிக்கு.
நீ வை திரும்ப. வலிக்கா?
அங்க புறா பாரு. இது வந்து நம்ம நாட்டு புறா. ஆனா எல்லா புறாவும் பெருசா இருக்குல்ல.
ம்
போன முட்டைலாம் கிடக்கு. இங்க முட்டையை பாரு.
ஆமால,
கோழி முட்டை.
கோழி முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம்.
இது இதை இதையும் எவனோ கொல்ல தூக்கிட்டு போயிருக்கான்.
இதுவும் பாரு ஒரு வித்தியாசமா இருக்கு.
பாதி முடிய உரிச்சிருக்காங்க. பாம்பு பார்த்துட்டு இருக்காங்க பிறகு.
பாதி முடி இருக்கு, பாதி முடி இல்லைன்னா என்ன பிளர் ஆகுது?
லாங்ல இல்ல.
ஆ ஓகே. இது என்ன அழகா இருக்கு. இது ஒரு கலர் சூப்பரா இருக்கலாங்க. இரு இங்க இரு இங்க இரு இங்க இரு.
ஏய் உன் தம்பி நிக்கா.
ம் என் தம்பியா? என்ன தம்பிலாம் இல்லடா.
அந்த படுத்த ஒரு குட்டியடி.
ம்
உங்க அப்பா உட்காந்துருக்கா.
ஏன்னா அடிச்சிருவேன் அவனைய. இது கோழி அழகா இருக்கலாம். உடம்பெல்லாம் முடியா இருக்கு. இது என்ன கோழியில புசு புசுன்னு இருக்கு, பப்பி மாதிரி இருக்குண்ணே.
காட்டுக்கோழி. இதான் காட்டுக்கோழி. நீங்க சுறுசுறுப்பா நிக்க பாரு. இதான் காட்டுக்கோழி.
இவனே பேர வச்சு சொல்லுதான், யாரும் நம்பாதீங்க அவனை.
சரி, இது காட்டுக்கோழி தான். சரி, சண்டே பேர் வெறியில இருக்கு.
இங்க இரு, அந்த கோழி உருன்னு இருக்கு.
எடுக்க தான் எடுக்க, என்னையும் சேர்த்து எடுக்கலாம்.
ஆ
ஆமா, இதான் காட்டுக்கோழி ரெண்டு இருக்கு. என்னல லுக்கு.
இன்னும் அது பார்க்க பார்க்கவே சரியில்லை, நம்மளை கடிச்சு விடும் பொழுது. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு முரசாங்கோழி.
இரு,
அடுத்து வாங்க நம்மளோட எலியை பார்க்கலாம்.
அவனோட எலியா டப்பிங் ஒழுங்கா கேட்காது வாய்ஸ்.
ஆ,
கோழி குஞ்சு, குஞ்சு கோழி.
கோழி குஞ்சு இல்லை, காடை குஞ்சு.
அப்படியா? லைட்லாம் வச்சிருக்காங்க அதுக்கு.
ஆனால் வெள்ளை கலர்லாம் காடை இருக்காங்க.
பால் குடிக்குது, தண்ணி குடிக்குதுடா. தண்ணி குடிக்குது.
வாங்கி வச்சு மீ வச்சு
இப்பெல்லாம் பண்ணாதல. எலிய பத்தியா? குட்டி எலி இங்க பாரு.
முள்ளையிலேயே பாரு, அந்த இருக்குல்ல.
முள்ளெலியோ?
அது பொறுமையாக பார்ப்போம். அப்படி முதல்ல எலியே பாருங்க.
ஏ கலர் எலி.
ஆமாம், இது வந்து நம்ம கலர். அடுத்து இது வந்து பாருங்க, முள்ளெலி,
முள்ளெலிண்ணே. அடுத்து எதை பார்க்கணும்?
குட்டி எலி.
குட்டி எலிண்ணே.
ஆமா, இது அதோட தாய்.
குட்டி எலி.
தாய் தந்தை.
இது அதோட தாயா?
மேல
இது என்னது?
இது வந்து காடை,
வெள்ளையா இருக்கு.
ஒயிட் காடை, வெள்ளை கலர் காடை, காடை குஞ்சு. இது ஒரு எலி இன்னும் கடைசியாக ஒரு வீடியோ எடுத்துக்கோ.
போலாமா?
போமா வாங்க, நம்ம அடுத்து வேற வீடியோ போய்ப்போம்.
இங்க என்னது இருக்கு?
இங்கே ஈமு கோழி இருக்கு, ஈமு கோழி.
ஈமு கோழியா?
ஆமாம், அந்த
அந்தானிக்கு.
கோழி வந்து கோழி என்ன
ஏய் பெர்சியன் கேட்டு நிக்கி.
அடுத்து பார்க்க போகிறது பெர்சியன் கேட்டு. நிறையா வெரைட்டிஸ் இருக்கு, வாங்க.
அந்தானிக்கு பாரு. ஏ ஒன்று தூக்கிட்டு போயிடுவோம்டே வீட்டுக்கு.
வீட்டுக்குலாம் தர மாட்டான்.
தருவாங்களா வீட்டுக்கு? ஒரு 1000 ரூபா தரேன், தர சொல்லு. ஆ
இங்கே பெர்சியன் கேட்டை பாருங்க. மொதல் பார்க்கும்போதே ஒயிட்டு.
அண்ணே அழகா நிக்கி. ஏய் குட்டி இங்கே இருந்து எட்டி எட்டி வாக்கி அழகா இருக்கு.
ஃப்ளாஷ் ஆன் பண்ணு, ஃப்ளாஷ் ஆன் பண்ணு.
ப்ளஸ் போட்டு விட அப்படியே. கண்ணு போய் ரெட் கலர்ல ஆயிடுச்சு லைட்டு போட்டுருந்தேன். அங்கோடி ஆஷ் கலரு ஒரு செவலை கலர் இருக்கு. வேற இருக்கா?
வேற இல்லை.
தொட்டு பார்க்கலாமா உன்னைய? தொடுதுடி, தொட்டு வருது. அழகா இருக்கு.
சரி நெக்ஸ்ட் வாங்க, நீ போய் பார்ப்பாங்க என்ன இருக்குன்னு.
நெக்ஸ்ட் என்னது? அங்கே சறுக்கிறதுக்கு ரெண்டு சறுக்கு மரம் இருக்கு.
ஆனா ஒன்னே ஒன்று 10 ரூபாய்க்கு ஒருத்து தான். 10 ரூபாய்க்கு
10 ரூபாய்க்கு வரத்து தானே.
வா இங்க. அது இங்க ஒரே கோழி பண்ணையா இருக்கு.
கோழி பண்ணையாவா?
ஆமா, கிளி இருக்கு, கிளி கிளி இருக்கு வாங்க
கிளி. போல போல போல, அப்படி வேகமா போல, அப்பதான்ல நல்லா கவர் ஆகுது.
இங்க.
லவ் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ், கிளியா எல்லாம் வெரைட்டி வெரைட்டி கிளியா இருக்குமாக்கா. இது ஒரு வித்தியாசமான குருவியா இருக்கு. கழுத்துல மட்டும் முடிய காணல. இது ஃபுல்லா தேன் சிட்டு.
எங்க வந்து பாரு, கருப்பு கலர் புறா, பிளாக் கலர் புறா இருக்கு இங்க.
இது ஒரு கருப்பு குருவி. இது
என்ன
இது பேர் என்னமோ எழுதி வச்சிருக்கு பாரு, அதை படி.
அடுத்து என்ன கேமு, என்ன கேமு? அடுத்து பார்க்க போறத குருவியை பாருங்க, நல்லா அழகா இருக்கு குட்டியா.
இது என்ன குருவி? ஏ இதுல ரெண்டு தூக்கிட்டு போயிருண்டே வீட்டுக்கு. கேளுடே யார்ட்டையாவது துட்டு தரேன் தாங்கன்னு சொல்லு.
இல்ல அசைக்காம வச்சிடல.
அழகா இருக்குல்ல அந்த குருவி. வாவ். சேவல், சண்டை சேவல்.
ஆமா, இதுக்கு வந்து கொண்டை நிறையா இருக்கு. அடுத்து வர்றதுக்கு கீழோடி இருக்க
என்ன பிரைட்னஸ் குறைஞ்சிருக்கு?
அதுக்கு வந்து வேற என்ன செய்யப்படுது.
மேலே ஏற்றணுமோ இதில் ஏற்றணுமோ? ஆ,
அடுத்து வந்து வால்கோழி.
வால் கோழியா?
ஆமா,
சேவல். இது வந்துட்டு ஜாப்பனீஸ் பாண்டமா. ஏ ஜப்பான் குருவி இது. வேற என்ன இருக்கு?
வேற அங்கோட தான் போய் பார்க்கணும். அங்கோடி ஒன்றும் இல்லை. அந்த சைடில் ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு, ஓப்பன் பண்ணல, காலையில தான் தெரியும்.
ஆமா, ஸ்விம்மிங் பூல்லாம் திறக்க மாட்டாங்க. சுத்திகரிக்காமல் இருக்கான், சுத்திகரிக்காமல்.
அங்கே லெஃப்ட் சைடில் கோழி பண்ணை இருக்கு.
ஆமா, லெஃப்ட் சைடில் கோழி பண்ணை. 10 ரூபாய்க்கு தரமா இருக்குமாக்கா. ஆனா
இன்னும் இருக்கு இங்கே. அங்கே ஒரு 3 கூண்டு அடிச்சு வச்சிருக்காங்க. வாங்க. முயல் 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 வாடா, சென்ட் அடிச்ச மாதிரி இருக்கு முயல் பண்ணை.
மாட்டி விடு பாப்போம்.
இது ஃபுல்லாக நம்ம ஊர், இது ஃபுல்லாக நம்ம ஊர் புறாக்கள் இருக்கு.
நம்ம ஊர் புறாக்கள்.
ஆமாம், கிராஸ் இருக்கத்தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருங்க.
அங்க பாரு எவ்வளவு குண்டா இருக்குது நம்ம ஊர் புறாங்க.
அதான் கிராஸு.
வேற
அங்கெல்லாம் கடை கடை போட்டு ஜம்முன்னு
முன்னாடி போ, நிறைய உண்டு.
ஏ அங்கோடி பாரு வேணே, அந்த சைடெல்லாம் கடையெல்லாம் ஜம்முன்னு வச்சிருக்காங்க.
7 நாள் ஃபங்க்ஷன் தான்.
அப்படியா? வா அங்கோடி போவோம் தான். வாங்க, இருமங்கோடி முடிஞ்சு போச்சு, இருமங்கோடி முடிஞ்சு போச்சு.
வா, நம்ம எப்படி இறங்க?
அந்த சைடில் போய் கண்டினியூ பண்ணிக்கலாம். Let's go.
Let's go.
இல்லை இங்கோடி வழி இல்லை, இது பாதாள கிணறு. அங்கோடி போவோம். இன்னொருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இருக்கான்.
Who is this?
வாத்து
ஆமாடா,
இங்க ஒன்று நிற்க வெளியே.
பிடில, அத பிடிச்சு கறி வைங்கள. ஓடுது ஓடுது ஓடுது. ஏய் உள்ளோடி ஆட்டுக்குட்டி
ஆமா, ஆட்டு வீட்டுலாம் நிக்கி.
எங்கேயோ சங்கு ஊதுதாங்க அண்ணே. என்னடா சத்தம் இது? ஊ அப்படிங்க.
என்ன தாலி அறுத்தவ.
வேலு
ஹெல்மெட் வச்சுறேன்.
போ போ.
இன்னும் கட் பண்ணிக்காங்க. ஆனா அங்கிட்டு செந்தில் உட்காந்து
இந்த போர்டில் உள்ள அக்யூஸ் நம்பர்லாம் காமிக்காங்க. ஒரு திருடர்கள் ஜாக்கிரதையா ஆத்தால அங்கே பொம்பளைங்க பட்டாலாம் இருக்குந்தாங்க பாரு.
அப்ப திருடிகள் ஜாக்கிரதைன்னு நினைக்கிறேன்.
அங்கோடி பையனும் கூட கம்மியா நம்மள இருக்கான்னு பாருன்னு.
ஆமா, பாதி கிரவுண்ட் பொம்பளை தான் பண்ணுவா உங்களுக்கு.
இதுல முத்து போட்டோ இருக்கான்னு
அவன் போட்டா இந்த இடத்துல அது பெரிய லெவலுக்கு, அது வேற எங்கேயாவது தான் தேடி வாங்கணும்.
ஸ்டேஷனுக்குள்ள இருக்கோண்ணே.
அவங்களாம் கடை இல்லை உங்களுக்குண்ணா.
ஹாய் சொல்லு.
விழுந்துடாத. டீ வேணுமா?
ஷேர்ஸ்.
ஃபைனலி நம்ம குற்றாலத்துக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆமாம்
சாரல் திருவிழா சரவடியாக இருக்குது. 10 ரூபா தான் டிக்கெட் வாங்கியிருக்காங்க. ஆனால் உள்ள அங்கே ஒரு பாட்டு கச்சேரி ஓடிட்டு இருக்கு. பாட்டு கச்சேரியெல்லாம் ஆனால் செவிட்டு கச்சேரி தான், அந்த அளவுக்கு ஒன்றும் அதெல்லாம் ஒர்த்தாக தெரியல. மற்றபடி வந்துட்டு அந்த 10 ரூபாய்க்கு வந்துட்டு நிறையா அந்த எப்படி சொல்கிறது, ஜூவில் இருக்க மாதிரி அந்த கிண்ணி கோழி, வான்கோழி,
ஆமாம், வாலி கோழி அந்த சாவியை கொடுத்தீங்கன்னா நான் கவர் பண்ணிடுவேன்.
விசித்திரமான குருவிகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அழகாக தான் இருந்துச்சு உள்ளே போய் பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்துட்டு மலர் கண்காட்சி போட்டிருக்காங்க. அது நாளையோட முடிஞ்சிரும். ஸோ இன்னைக்கு போக முடியாது, எப்படியும் நைட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நாளைக்கு தாண்டதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ 23ஆம் தேதி தான் லாஸ்ட்டு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் மலர் கண்காட்சி முடிஞ்சிரும். ஸோ கொலம்பஸ்லாம் போட்டிருக்காங்க. பட் ஆடுறதுக்கு தான் ஆள் இல்லை, சும்மா ஆட்டிகிட்டு இருந்தாங்க. உள்ள பாட்டு கச்சேரி நடந்துகிட்டு இருந்ததுனால எல்லாருமே கூட்டம் ஃபுல்லாக அங்கே தான் இருந்தது. ஸோ நாங்கள் வந்துட்டு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். பட் சாரல் அடிச்சுக்கிட்டே தாங்க இருந்தது. எப்படி சொல்கிறது, மழை இல்லாமையே இல்லை, ஃபுல்லாக சாரல் மழை அப்படியே பெஞ்சிக்கிட்டே இருக்குது. குற்றாலத்துக்கு உள்ளே மட்டும்தான் இருக்குது, குற்றாலத்தை விட்டு வெளியே வந்தால் மழை இல்லை. ஸோ கிளைமேட் சூப்பராக இருக்குது. குழந்தையோடு போக வேண்டாம், ஏன்னா சாரல் மழை அடிக்கிறதுனால குழந்தைங்கள தூக்கிட்டு எங்கேயுமே போக முடியாது. குழந்தைங்க இல்லாமல் கப்புள்ஸு அப்படி இல்லைன்னா ஃபேமிலியாக போங்க. Okay, bye.